என் பேர் கார்த்தினே. போன வருஷம் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அதுக்கு முந்தின வருஷம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். போன வருஷம் வந்து 2 பேஜையும் நிப்பாட்டினாங்க. இந்த வருஷமும் அதே பண்ணாங்க. சரி, போன வருஷம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அதனால் வந்து அந்த பேஜில் மட்டும் 17 மாடு பிடிச்சேன். அடுத்து நம்ம அண்ணன் பரத்தண்ணே, விஜயண்ணே அவங்க ஃபஸ்ட்டு பிடிச்சி வாங்கினாங்க. அதனால் ஒன்றும் இது இல்லைண்ணே. அவங்களும் நம்ம அண்ணனே. அதே மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து அதே மாதிரி தெரிஞ்சிச்சு 2 பேஜில் நிப்பாட்டினாங்க. அதனால் 2 பேஜில் வந்து அதிக மாடு பிடிச்சிட்டேனே. ஆமாண்ணே, 2 டீம்.
இந்த மாதிரி மாடு பிடிக்க நீங்க என்ன மாதிரி எல்லாம் ட்ரைனிங் எடுத்தீங்க? எவ்வளவு நாள் உங்களுடைய உழைப்பு?
அண்ணே, நான் என்னோட உழைப்புலாம் கிடையாதுண்ணே. எங்கள் அம்மா அப்பா உழைப்பு. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்கண்ணே. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே எங்களை வளர்க்குறாங்க, வைக்கிறாங்க. அதுக்கு மேலே எனக்கு சப்போர்ட்டாக இருக்குது எங்கள் அண்ணங்க, எங்கள் மாமா தானே. எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கிறது.
இல்ல, காலையில மாடுகளை பிடிக்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருப்பீங்களா? எந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்தீங்க?
அதானே மார்னிங் காலைல எழுந்திரிச்சோடனே ரன்னிங் போவோம்ண்ணே, நீச்சல் பயிற்சி, ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுவோம்ண்ணே. அதுக்கு வந்து துணையாக இருந்தால் எங்கள் அண்ணங்க, எங்கள் மாமா எல்லாருமே வந்து 1.5 மாதமாக இது பண்ணேனே.
இப்படி எத்தனை நாள் இப்படி ரன்னிங் இந்த மாதிரி?
1.5 மாதம் வரத இருந்து
இப்ப அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு வட்ட வட்ட அதானே கோரிக்கை வைக்கிறேன். இது மூலியமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, இது மூலியமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா நல்லா நல்லா சந்தோஷமாக இருக்கும்னே. நான் படிச்சிருக்கேனே பிஎஸ்சி பிசிக்கல் எஜுகேஷன், படிச்சிருக்கேன்.
வருஷம் வருஷம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு தான் சொல்றாங்க. இருங்க தம்பி சொல்லிக்க, அப்புறம் வரோம்.
4 வருஷமா பேசட்டும் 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 பேசட்டும்.
சொல்லிக்க, அதுக்கப்புறம் அங்கிட்ட அங்கேயும் வைக்கிறோம்.
வருஷம் வருஷம் அதுதானே சொல்கிறேன். இதோட 4 வருஷம் ஆயிடுச்சுண்ணே. இப்போ இங்கே ப்ரைஸ் அடிச்சு நானும் வருஷம் வருஷம் கோரிக்கை வைக்கிறேன். அது எதுவுமே நிறைவேற்றவே இல்லைண்ணே.
இப்போ ஐபிஎல் வீரர்கள் அவங்களெல்லாம் ஒரு மரியாதையோடு நடத்துற மாதிரி மாடுபிடி வீரர்கள்லாம் மரியாதையோட நடத்துறாங்களா? உங்களை எப்படி
அப்படி மரியாதையாக நடக்குன்னு சொல்லி தானே மதுரை முடக்காத்தான் மணி என்னை வந்து எல்லாமே பண்ணி முதல்ல அடைச்சி போட்டிருப்பாங்க, வச்சுருப்பாங்கண்ணே.
சிறப்பாக நடைபெற்ற இந்த avaniyapuram ஜல்லிக்கட்டை தொடர்ந்து மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இப்போ மதுரை முடக்காத்தான் மணி என்னை சொன்னனால சேர்லேருந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாமேண்ணே அவங்க இப்போ ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணே.
அதே போன்று சிறந்த காளைக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் வழங்கப்பட உள்ளது.
மதுவில் இறந்தவங்களுக்கு வந்து 10 லட்சம், மாடுபிடி வீரர்களுக்கு வந்து எந்த இதுவுமே பண்ணலை. இதனால வந்து மாடு பிடிச்சே வந்து பல பேர் உயிர் இழந்திருக்காங்கண்ணே. அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை என்னன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து அரசு நிதி உதவி வழங்குச்சா நல்லா இருக்கும்ண்ணே.
தற்போது சிறந்த மாடுபிடி வீரர் மற்றும் சிறந்த காளைக்கான உரிமையாளர் அறிவிக்கப்படும்.
இப்ப இந்த கார் வாங்குறீங்களா, இதை எப்படி ஃபீல் பண்ணிக்கிறீங்க? இப்ப கார் பிரைஸ் வாங்குறீங்களா, இதை எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஏன்னா நான் கார் ப்ரைஸ் வாங்க அதுக்கெல்லாம் நான் இது பண்ணலண்ணே. ரெண்டாவது ப்ரைஸ் எங்கள் அண்ணன் ரஞ்சித், avaniyapuramத்தில் ரஞ்சித், அவர் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. அதானே நமக்கு சந்தோஷம். காயப்பட்டாப்புல, ஆனால் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டாப்புல. அவர் நம்ம டீம் தான். இல்லாட்டினா போட்டியாக இருந்திருக்குமே, இன்னும் நல்லா இருந்திருக்கு. அவர் நம்ம அண்ணன் தான், காயமாயிருச்சு. அவர் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணே.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப டிஜிட்டல் துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சார்பாக அந்த காரினை பரிசாக வழங்குகிறார்கள்.
அவன் சிறப்பு பண்ணுறேன், அவனுக்கு சிறப்பு பண்ணா அவன் எல்லாத்தையும் சிறப்பு பண்ணுறேன். கார்த்தி எங்க பாரா? ஏ கார்த்திகை பாருப்பா.
வீரருக்கு பரிசு கோப்பையும்
பகுதி இங்க பாருங்க. கார்த்திகை பாருப்பா, கார்த்திகை பாருப்பா. ஏ கார்த்திகை பாரு. ஏ பரிசு கோப்பை. ஏ பரிசு
கோப்பையினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஏ கீழே ஏ நல்லா கார்த்திகை நாக்கியா. ஏ அப்படியே ஒதுங்கிற. டேய் தம்பி.